Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Tharangambadi தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஒரு நாள் ஆய்வு செய்தார். தில்லையாடி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் கோரிக்கை குறித்து கேட்டறிந்த ஆட்சியர் தற்காலிக பந்தல் அமைக்கவும் உத்தரவிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி காலை ஒன்பது மணி முதல் நாளை காலை ஒன்பது மணி வரை தங்கியிருந்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். சின்னங்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி, காலமநல்லூர் விவசாய நில உரிமை பதிவேடுகள் ஆய்வு மற்றும் ஆக்கூர் வேளாண்மை விரிவாக்க மையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் திருக்கடையூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பணியில் இருந்த மருத்துவர்களிடம் எந்தவிதமான நோய் தாக்குதல் குறித்து அதிக நோயாளிகள் சிகிச்சை பெறுகிறார்கள் எனவும், நாய்க்கடி மற்றும் பாம்புக்கடி போன்ற பாதிப்புகளுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் இருப்பில் உள்ளதா என்பதை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து திருக்கடையூர் கால்நடை மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அங்கிருந்த கால்நடை வளர்ப்பு விவசாயிகளிடம் மருத்துவமனையின் சிகிச்சை முறைகள் மற்றும் மாடு வளர்ப்பு மற்றும் தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் தில்லையாடியில் அமைந்துள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தை ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அப்பகுதி விவசாயிகளிடம் கொள்முதல் நிலையத்தில் ஏதேனும் கூடுதல் தொகை வசூலிக்கப்படுகிறதா எனவும் விவசாயிகளிடம் கேள்வி எழுப்பினார். எந்தவித பணமும் பெறப்படவில்லை என விவசாயிகள் தெரிவித்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து கேட்டறிந்து அது தொடர்பான மனுக்களை பெற்றுக் கொண்டதுடன் உரிய நடவடிக்கை எடுக்க உடனே துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லின் தரங்களை ஆய்வு செய்ததுடன் எடையையும் ஆய்வு செய்தார். அப்போது கொள்முதல் செய்யும் இடம் திறந்த வெளியில் வெயில் நிறைந்த பகுதியில் அமைந்திருப்பதை கண்ட ஆட்சியர் உடனடியாக அப்பகுதியில் தற்காலிக பந்தல் அமைத்து நெல் கொள்முதல் செய்யவும் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக தார்பாய்கள் கொண்டு மூடி வைக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இவ்வாய்வின் போது சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் சுரேஷ்குமார், தரங்கம்பாடி வட்டாட்சியர், தரங்கம்பாடி பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் வாணிப கழக அதிகாரிகள் உடனிருந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.